ஆரணி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் ஒன்பது லட்சம் மதிப்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா மாவட்ட வழங்கல் அலுவலர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. வட்ட வழங்கல் அலுவலர் மூர்த்தி, ஒன்றிய சேர்மன்கள் பச்சையம்மாள் சீனிவாசன், கனிமொழி சுந்தர், பேரூராட்சி சேர்மன் மகாலட்சுமி கோவர்த்தனன், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயராணி ரவி, மாவட்ட பொருளாளர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை தாசில்தார் தட்சிணாமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திறன் மேம்பாட்டுத்துறை தொழிலாளர்கள் பிரதிநிதி எஸ் எஸ் அன்பழகன், நகராட்சி சேர்மன் ஏசி மணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் பட்டா மாற்றம், உட்பிரிவு, முதியோர் உதவித்தொகை, ரேஷன் கார்டு, வேளாண்மைத்துறை சார்பில் இடுபொருட்கள் உள்பட இருநூத்தி பத்து பயனாளிகளுக்கு ஒன்பது லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட வழங்கல் அலுவலர் ராமகிருஷ்ணன் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் துரை மாமது மோகன், மண்டல துணை தாசில்தார் தேவி, கிராம நிர்வாக அலுவலர் ஜெயச்சந்திரன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.